சலாம் அலைக்கும். ஒரு டப்பாவில் மீன் எடுத்து முகேஷ், ஒரு டப்பா எடுத்து மீன் எடுத்து. இவர் தான் எங்கள் பாபா முதலாளி. சவி சலாம் பாபா. சலாம். எதாவது எடுத்து கொடு. இவர் தான் பாலு, பட்டாசு பாலு. இப்படி அடிச்சேன் பாரு அண்ணா. கேட்டு போல. என்னப்பா தம்பி, எடுத்து வெட்டுறா, எடுத்து வெட்டுறா. குட்டி குட்டி ஆண்டை கட்டுறா, குட்டி குட்டி ஆண்டை கட்டுற ஆளுக்கு ஒன்று ஒன்று முழுசா போடுறா. அந்த மாதிரி தான். இந்தா இந்தா இந்த வெட்ட தான் லேட்டாகும். நீ எத்தனை மணிக்கா வெட்டி பொரிச்சு கொடு. குழம்புக்கு குழம்புக்கு ஆ வறக்கலாம் குழம்புக்கு. ஆ மொதல் கறிக்கடா.
كم سبعة انت؟ أربعة نبولي.
எடுத்து போடு மச்சான். பொன்மேனி உருகுது, என்ன ஆசை பெருகுது.
எல்லாம் ஊருக்கு போகணும் மீன்.
எதுக்கு நான் பாட்டு பாடுறனாலயா?
பாட்டு பாடுற வீடியோ எடுக்கிறல்ல, ஏன் இது? உன் அலும்பு நாங்கள் எல்லாம் போயிடுறோம்.
ஜாலி மூட்ல இருக்கேன்யா. அள்ளி அட்டி மச்சான், அள்ளி அட்டி வர வரணும்.
ரெண்டு பட்டி பாறை எப்படி கொட்டி விடான். ஆமாம், நவர் மச்சான் நவர். ரெண்டு தான் எடுத்து அடி சலுக்குன்னு. இன்னொன்று.